ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் அலகு ஒன்று இலக்கணத்தில் வந்து வேர்ச்சொல் அறிதல் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்தெழுதுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிவிடும். இது எங்கேருந்து நான் எடுத்திருக்கேன்னா லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸ் மேலேயே, ஓகேங்களா? டென் இயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு காலகட்டத்தில் கேட்டேன். நம்ம நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டாபிக் வைஸ் பிரித்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் கொஷின் எப்படிலாம் கேட்குறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் படிக்கிற சோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சு நல்லா ஆழமாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், வேர்ச்சொல்னா என்ன, ஓகேங்களா? அது வந்து இந்த டாப்பிக்கில் ரொம்ப முக்கியமானது. வேர்ச்சொல் எந்த எப்படி கொஷின் கேட்குறாங்கன்னா, ஒரு வினைமுற்றோ வினையாளனின் பெயரோ இல்லை வினைச்சொல்லோ தொழிற்பெயரோ இதெல்லாம் கொடுத்துட்டு வந்து அதிலிருந்து வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இது ஒரு மாடல். அப்படி இல்லைன்னா வேர்ச்சொல் கொடுத்துட்டு இதிலிருந்து வினையச்சம், வினைமுற்று, வினையாளனின் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாவது மெத்தட். அந்த ரெண்டாவது மெத்தட் வந்து நம்ம வேறு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹண்ட்ரடுக்கு மேலே நமக்கு கொஷின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இதை நம்ம பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் நம்ம அது பார்க்கலாம். இப்போ வேர் சொல்னா வந்து எப்படி சொல்லலாம், ஒரு பேஸ் மாதிரி சொல்லலாம். அதுதான் வந்து பேஸ். அதிலிருந்து தான் வந்து அடுத்தடுத்து வினையாளரின் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்ச்சொல், ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான். வேர்ச்சொல்லுக்கான புக்கில் இருக்கிற டெஃபினேஷன் வந்து யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்களோட கமெண்ட் பின் பண்ணுறேன். தென் வந்து பர்டிகுலராக அவங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலோ இல்லை வந்து அவங்களுக்கு புரியாத எதனா ஒரு டாபிக் சொன்னாங்கன்னா அதை மேக் பண்ணி நான் உங்களுக்கு தனியாக வீடியோவே தருவேன், ஓகேங்களா? வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான், நைந்தான்னா நைந்து. இதில் நைந்தான் என்பது வினைமுற்று. இப்போது நைந்தான் என்பது வினைமுற்று, நைந்து என்பது தான் வேர்ச்சொல், நைந்து என்பது தான் வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள், மலர் வீட்டுக்கு சென்றாள். சென்றாள் என்பது வினைமுற்று. அதிலிருந்து நம்ம வேர்ச்சொல் ஃபைன் பண்ணுறோம். அப்போது செல் என்பது தான் நமக்கு வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. பயின்றான், பயின்றான் பயில், பயின்றான் பயில். இது வந்து கொஞ்சம் டாபிக் வந்து நமக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் ஒரு சில கொஷின்ஸ் வந்து நம்மளால் ஃபைன் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். டஃப்பான கொஷினும் இதை கேட்டிருப்பாங்க, நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். சென்றான், இதோட வேர் சொல் செல். சென்றான் அதோட வேர்ச்சொல் செல்.
இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். இதில் இகழ்ந்த என்பது பெயரெச்சம், இகழ்ந்து வினையெச்சம், இகழ்தல் தொழிற்பெயர். இது எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு தெரிஞ்சாதான் இது வந்து கரெக்டான ஆன்சராக இருக்குன்னு உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியும். இகழ்தல் தல் அல் விகுதிகள் கொண்டு முடிஞ்சால் அது தொழிற்பெயர். ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆச்சுன்னா பெயரெச்சம், ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆச்சுன்னா அது வினையெச்சம். இதில் இகழ் என்பது தான் பேஸ். அப்போ வேர்ச்சொல் வந்து நமக்கு இகழ். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல் தனி. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல் தனி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் தா. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் தா. வேர்ச்சொல் கண்டறிக. நாளம் இதோட வந்து வேர்ச்சொல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாள். நாளம் இதோட பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாள். அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் அமர். அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் அமர். நொந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நோ. நொந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நோ. நெக்ஸ்ட்டு கொண்டிலன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கொல். கொண்டிலன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கொல். இப்போ நீங்கள் கொண்டவோ இல்லை கொண்டோ நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தேன்னா என்ன ஆகும்னா இந்த கொஷின் தப்பாகும். ஓகேங்களா? அடுத்து வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. இதில் வந்த கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வேர்ச்சொல்லாக இருக்குமா உங்களுக்கு தோணும். இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு நீங்கள் தெரியலனா பேஸாக நீங்கள் அதை கூட சூஸ் பண்ணிடலாம். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. அது மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். சேம் டைம் வந்து அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வேர்டு. வேர்ச்சொல்லுனா அதுதான், அதிலிருந்து தான் நிறைய வார்த்தைகள் உருவாகும். அதிலிருந்து தான் வினையச்சமோ பெயரெச்சமோ வினையாளனின் பெயரோ தொழிற் பெயரோ வினைமுற்றோ இதெல்லாம் வந்து உருவாகும். அப்போ வந்து ஆல்ரெடி நம்ம பெயரெச்சம் வினையெச்சம் உருவானதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பு இயல்பு இது ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஆனால் இதுக்காக இது வினையெச்சம் கிடையாது. ஒரு சிலதெல்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே இயல்னு நீங்கள் சூஸ் பண்ணக்கூடியது கூடாது. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் இதுதான் சூஸ் பண்ணிடுவீங்க வேர் சொல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இயல் வராது. இயல்பு இது ஊ சவுண்டாக இருந்தாலும் இது வினையெச்சம் கிடையாது. இதுதான் பேஸ். ஏன்னா அங்கே மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். இயல்பானது, இயல்பானதுன்னா ஒரு நார்மலானது. இயல்பு தான் வந்து அந்த இயல்பானதுக்கு மீனிங் கரெக்டாக இருக்குது. இயல் இயலுக்கும் இயல்பானதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகேங்களா? எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. இதில் வேர்ச்சொல் இடா இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. அடி, அரி, இரு இது எல்லாம் வேர்ச்சொல். இனிது என்பது வந்து பார்த்திங்கன்னா பண்பு பெயர், அது மாதிரி வந்துடும். அப்போ வந்து இதில் வேர்ச்சொல் இல்லாதது டி ஆப்ஷன் தான். வந்தான் வேர்ச்சொல் தருக வா. வந்தான் வேர்ச்சொல் தருக வா.
நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. நிறுத்து நிறுத்துதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. மயங்கு மயங்கு. இதில் எதுவுமே வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே வரத்துக்கு ஆப்ஷனே கிடையாது. பெற்றான் இதோட வேர்ச்சொல் பெரு. பெற்றான் இதோட வேர்ச்சொல் பெரு. செய்கின்றாள் வேர்ச்சொல் வந்து செய். செய்கின்றான் இதோட வேர்ச்சொல் செய். வருவான் என்பதின் வேர்ச்சொல் வா. வருவான் என்பதின் வேர்ச்சொல் வா. பாடினால் வேர்ச்சொல் பாடு. பாடினால் வேர்ச்சொல் பாடு. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது? உளவு. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடினாலும் அடி வேர்ச்சொல், இது ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அடினாலும் பேஸ் தான், வேர்ச்சொல்னாலும் பேஸ் தான். அடுத்து சரியான பகுதியை கண்டறிக. கேட்டான் கேள். கேட்டான் கேள். வந்தான் நடந்தான் வேர்ச்சொல் சுட்டுக. வா. வந்தான்க்கு வா, நடந்தான்க்கு நட. அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் அயர். அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் அயர். வேர்ச்சொல் தருக. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா பற்று. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் உளவு. இது பாருங்க, செகண்ட் டைம் ரிப்பீட் ஆகுது. அடுத்து வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வாழ்த்து. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வாழ்த்து. வாழ் வராது. ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். வராது, வாழ் வராது. வேர்ச்சொல் தெரிவு செய்க. இதில் வந்து வருதல் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதுக்கான வேர்ச்சொல் வந்து வா. வேர்ச்சொல் பொறுத்துக. வென்றான் வெல், தருவான் தா, நல்கினான் நல்கு, கற்று கல். வேர்ச்சொல் தெரிவு செய்க. வாடினான் வாடு. வாடினான் வாடு என்பதுதான் வேர்ச்சொல். ஆண்ட இதோட வேர்ச்சொல் ஆள். ஆண்ட இதோட வேர்ச்சொல் ஆள். ஓடிய இதோட வேர்ச்சொல் ஓடு. ஓடு. ஊ சவுண்டில் முடு சரிங்க, ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆகிருக்கு. இது வந்து வினையச்சம் நினச்சிக்காதீங்க, வேறு எதுவுமே வராது. ஓடினான் வினைமுற்று, ஓடுதல் தொழிற்பெயர், ஓடி இதுவும் வினையச்சத்தில் தான் வரும். அப்போது ஓடிய இது பெயரச்சத்தில் வரும். ஓடு என்பது தான் வந்து ஒரு செயலை குறிக்கும். வேர் சொல்ல என்ன, ஒரு செயலை குறிக்கணும். அவங்க செய்கிற செயல் தென் வந்து பேஸாக இருக்கணும். ஓடு. வேர்ச்சொல் தெரிவு செய்க. தேடிய தேடி, தேடிய தேடி. அங்கே வந்து ஓடு வந்தது, இங்கே வந்து தேடு நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது, தேடி. இதுதான் வந்து இங்கே வேர்ச்சொல். இது போல் ஒரு சில விஷயங்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். இது வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷினோ தென் வந்து நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன்லாம் வந்து நீங்கும். நல்கிய நல்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வேர்ச்சொல். இந்த திருக்குறளை வந்து அஞ்சுவதஞ்சாமை பேதாமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். இதில் இருக்கக்கூடிய பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. ஆற்றீர் வேர்ச்சொல் வந்து ஆற்று. ஆற்றீர் வேர்ச்சொல் வந்து ஆற்று. இயைந்தவர் இச்சொல்லின் வேர்ச்சொல் இயை. இயைந்தவர் இச்சொல்லின் வேர்ச்சொல் இயை. கற்றவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். கற்றவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டை பொருத்தி நம்ம வேர்ச்சொல் வந்து இங்கே ஃபைன் பண்ணணும். வாடுவான் வாடு, போக்கி போக்கு, இருந்து இரு, நிற்றல் நில். மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல் மிகு. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல் மிகு. நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் நடு. நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் நடு. நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. கல்லாமை இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். கல்லாமை இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். படைத்தோன் இச்சொல்லின் வேர்ச்சொல் படை. படைத்தோன் இச்சொல்லின் வேர்ச்சொல் படை. நடப்பேன் வேர்ச்சொல் கண்டறி நட. நடப்பேன் வேர்ச்சொல் கண்டறி நட. போவாள் வேர்ச்சொல் வந்து போ. போவாள் வேர்ச்சொல் வந்து போ. கொடுத்தோர் வேர்ச்சொல் வந்து கொடு. கொடுத்தோர் வேர்ச்சொல் வந்து கொடு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வீழ்ந்த வீழ்ந்தனல். வீழ்ந்த வீழ்ந்துனல். வேர்ச்சொல் தெரிவு செய்க. நட நடக்கிறது. நட நடக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ச்சொல், இங்கே வினைமுற்று கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக எந்த இது வந்து கரெக்டாக இருக்குது, எந்த ஆப்ஷன் வந்து நட நடக்கிறது. உண்ட உண்கிறேன்னு கொடுத்துருக்காங்க. பேசி பேசினால் கொடுத்துருக்காங்க. போன போனான்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தவறு. ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. அடுத்து வேர்ச்சொல் வினைமுற்று. கான் கண்டேன். கான் கன்றேன். இங்கே வேர்ச்சொல் வந்து செல் வந்திருக்கணும், கேட்டாருக்கு கேள் வந்திருக்கணும், பயின்றாளுக்கு பயில் வந்திருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். குமைந்தன வேர்ச்சொல் வந்து குமை. குமைந்தன வேர்ச்சொல் வந்து குமை. அடுத்து வேர்ச்சொல் தெரிவு செய்க. செய்தான் இதோட வேர்ச்சொல் வந்து செய். செய்தான் வேர்ச்சொல் வந்து செய். ஆடினான் ஆடு. ஆடினான் ஆடு. ஆடுதல் தொழிற்பெயர். ஆடி வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்சம், ஆடுகிறாள் வந்து எதிர்கால தொழிற்பெயர், அது மாதிரி வரும். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. பொறி பொறித்த. பொறி பொறித்த. உரைத்த வேர்ச்சொல் தருக உரை. உரைத்த வேர்ச்சொல் தருக உரை. வாருங்கள் வேர்ச்சொல் தருக வா. வாருங்கள் வேர்ச்சொல் தருக வா. பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வினைச்சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரைப்பூ. இதில் இட்டதோர் தாமரைப்பூ இடு.
வருக வேர்ச்சொல் வா. வருக வேர்ச்சொல் வா. படித்தல் படி. படி என்பது வேர்ச்சொல். இதில் எதனா உங்களுக்கு டவுட் இருந்தால் எப்படி வரும் அப்படின்னு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அறிஞர் அறி. அறிஞர் அறி. நட நடக்கிறது. இந்த பக்கம் இருக்கிறது வந்து வேர்ச்சொல், இந்த பக்கம் இருக்கிறது வந்து வினைமுற்று. பார்த்தான் வேர்ச்சொல் பார். பார்த்தான் வேர்ச்சொல் பார். அறியேன் வேர்ச்சொல் அறி. அறியேன் வேர்ச்சொல் அறி. வருக வேர்ச்சொல்லை தருக வா. வருக வேர்ச்சொல்லை தருக வா. விளைவது வேர்ச்சொல் விளை. விளைவது வேர்ச்சொல் விளை. தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் தா. தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் தா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது நட. நடக்கிறது நட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். பாடுகிறாள் இதன் வேர்ச்சொல் வந்து பாடு. பாடுகிறாள் இதன் வேர்ச்சொல் வந்து பாடு. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக எழுதுக. தருகின்றனர் தா. தருகின்றனர் தா. பொறித்த வேர்ச்சொல் எழுதுக பொறி. பொறித்த வேர்ச்சொல் எழுதுக பொறி. உரைத்த வேர்ச்சொல் அறிக உரை. உரைத்த வேர்ச்சொல் அறிக உரை. கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக கிளர். கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக கிளர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வந்தேன் எனும் சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்தேன் எனும் சொல்லின் வேர்ச்சொல் வா. கேட்டார் இச்சொல்லின் வேர்ச்சொல் கேள். கேட்டார் இச்சொல்லின் வேர்ச்சொல் கேள். பொறித்த வேர்ச்சொல்லை எழுதுக பொறி. பொறித்த வேர்ச்சொல்லை எழுதுக பொறி. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் வருக வா. வருக வா. வந்தனன் வேர்ச்சொல் எழுதுக வா. வந்தனன் வேர்ச்சொல் எழுதுக வா. பேசினால் இதன் வேர்ச்சொல் பேசு. பேசினால் இதன் வேர்ச்சொல் பேசு. வேர்ச்சொல் கண்டறிதல். கேட்டார் கேள். கேட்டார் கேள். அறைந்தனன் அறை. அறைந்தனன் அறை. வேர்ச்சொல் தேர்வு செய்தல். தேடுகிறான் தேடு. தேடுகிறான் தேடு. கண்டான் வேர்ச்சொல் கண்டறி கான். கண்டான் வேர்ச்சொல் கண்டறி கான். வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல் உரை. உரைத்தல் உரை. விரித்த. விரித்த என்பது என்ன? பெயரெச்சம். இதோட வேர்ச்சொல் வந்து விரி. உண்கிறேன் இது வந்து ஒரு வினைமுற்று, அதுக்கு வந்து உண். இதில் எதுனா புரியலனா கமெண்ட் பண்ணுங்க. இது பேசிக்கான ஈஸியான ஒரு டாபிக் தான். அதனால தான் வந்து உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி இருக்கட்டும். தென் வந்து இதெல்லாம் வந்து இந்த மாதிரி டைப்லாம் வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்குறாங்க, நீங்கள் தெரிஞ்சுன்றதுக்காக தான் உங்களுக்கு previous year question, last ten years year question வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு இது மாதிரி இருக்கிற புக்கில் சோர்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு இந்த வீடியோவை ரிவிஷன் பண்ணுறதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க.
கோடல் இதோட வேர்ச்சொல் வந்து கோடு. மயங்கிய வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா மயங்கு. மயங்கிய வேர்ச்சொல் வந்து மயங்கு. கற்றார் இதோட வேர்ச்சொல் இதுவும் ரிப்பீட் ஆகுது கல். சென்றனர் இதுவும் ரிப்பீட் கொஷின் செல். உரைத்தான் உரை இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். இதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்னா வந்து கொஷின் ரிப்பீட் ஆகுமா அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ஆன்சர். ஓகேங்களா? படித்தான் இதுவும் ரிப்பீட் ஆகுது படி. வருக வா இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். அதாவது பழைய கொஷினில் கேட்டது எல்லாமே அப்படி ரிப்பீட் பண்ணியிருக்காங்க புது கொஷினில். பயின்றால் பயில். தொட்டு வேர்ச்சொல் தொடு. தொட்டு வேர்ச்சொல் தொடு. உறங்கினால் இதன் வேர்ச்சொல் உறங்கு. உறங்கினான் இதன் வேர்ச்சொல் உறங்கு. ஈகலான் இவ்வினை முற்றின் வேர்ச்சொல் ஈ. ஈகலான் இவ்வினை முற்றின் வேர்ச்சொல் ஈ. வேர்ச்சொல் கண்டறிக. வாழிய வாழ். வாழிய வாழ். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான் கொடு. கொடுத்தான் கொடு. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுக. கொல். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுக. கொல். வேர்ச்சொல் தெரிவு செய்க. வந்தனன் வா இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். வந்தான் வந்தனன் என்பது வினையாளன் வினைமுற்று, அதிலிருந்து வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இங்க வந்தான் என்பது வினைமுற்று, அதிலிருந்து வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பயின்றான் என்பது இங்க வினைமுற்று, அதிலிருந்து பயில் என்பது வேர்ச்சொல். துய்ப்பது இதுவும் வந்து ஒரு வினைமுற்று, அதிலிருந்து துய். வாழ்க்கை இதோட வேர்ச்சொல் வந்து வாழ். வாழ்க்கை இங்க அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் வாழ்தல் வாழ்த்துதல்ல வந்தது. வாழ்த்துதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்ச்சொல் வாழ்த்து தான். இங்கே வாழ்க்கைக்கு நமக்கு வேர்ச்சொல் வாழ். இது போல் ஒரு சில கொஷின் எல்லாம் வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கணும். புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதில் பொருத்தமான வினையடி, வினையடி, அடி, வேர்ச்சொல் எல்லாமே ஒன்று தான். இரு இருக்கிறது என்பது வினைமுற்று, அதோட வினையடின்னு பார்த்தீங்கன்னா இரு. வருதல் வா. போட்டேன் போடு. போட்டேன் போடு. நடத்தல் இதோட வேர்ச்சொல் நட. நடத்தல் இதோட வேர்ச்சொல் நட. படித்தவர் என்ற வினையாளின் பெயரின் வேர்ச்சொல் படி. படித்தவர் என்ற வினையாளின் பெயரின் வேர்ச்சொல் படி. அரியேன் இதோட வேர்ச்சொல் அரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின் ரிப்பீட்டடே ஆகுது. கண்டான் இதோட வேர்ச்சொல் கான். கண்டான் இதோட வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கான். வந்தான் அதோட வேர்ச்சொல் வந்து வா. வந்தான் அதோட வேர்ச்சொல் வா. சுடுதல் இதோட வேர்ச்சொல் சுடு. நின்றான் அதோட வேர்ச்சொல் வந்து நில். வருகிறான் இதுல வந்து வா. வந்தவர் என்பதின் வேர்ச்சொல் வா. வந்தவர் என்பதின் வேர்ச்சொல் வா. வென்றவர் இதோட வேர்ச்சொல் வெல். பார்த்தான் அதோட வேர்ச்சொல் பார். கேட்டனன் இதோட வேர்ச்சொல் கேள். சின்ன இல் வரக்கூடாது, பெரிய இல் வரணும், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தந்தான் வேர்ச்சொல் தா. தந்தான் வேர்ச்சொல் தா. வாழ்க்கை இதுவும் ரிப்பீட் ஆகுது வாழ். உறங்கினால் வினைமுற்று கூறிய வேர்ச்சொல் உறங்கு.
தருகின்றனர் இதோட வேர்ச்சொல் தா. காப்பார் இதோட வேர்ச்சொல் கா. தருகுவேன் என்பதன் வேர்ச்சொல் தா. தந்தான் இதோட வேர்ச்சொல் தா. இதில் பாருங்க, தந்தான், வந்தான், பா பயின்றான், இது எல்லாமே ரிப்பீட் ஆகுது. ஓடியவர் இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். நீங்கள் ஓல்டு கொஷின் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இது நியூ கொஷின். கேட்டனன் இதோட வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கேள். நடத்தல் இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். நடப்பால் இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். சென்றனர் செல் இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். மகிழ்வித்தான் மகிழ் இதுவும் இது ரிப்பீட்டட் கொஷின் கிடையாது. வருக இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். வா. தருகின்றனர் இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். தா. சொன்னார் இதோட வேர்ச்சொல் வந்து சொல். ஓடினான்க்கு ஓடு, கேட்டான்க்கு கேள், நடந்தாளுக்கு நட, இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஷின். சென்றானுக்கு செல். வாழியர் இதோட வேர்ச்சொல் வாழ். வாழ்க்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் வந்து வாழ் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வாழியருக்கும் வேர்ச்சொல் வந்து வாழ் தான். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் பயின்றான் பயில், இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். எழுதுகிறாள் எழுது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எழுதுகிறாள் எழுது. கேட்டார் கேள். மகிழ்ந்தனன் மகிழ். கீழ்கண்டவற்றுள் வேர்ச்சொல் இணையை கண்டுபிடிக்க பண்ண சொல்கிறாங்க. கொல் கொன்றான் இதுதான் வந்து கரெக்டு. வந்தானுக்கு வந்து வேர்ச்சொல் வா வந்திருக்கணும். ஓகேங்களா? செல்றான் செல்லுக்கு வந்து கரெக்டு. இங்கே இது தவறு. இங்கே வந்து சென்றான்னு வந்திருக்கணும். இங்கே இது தவறு. வெல் வந்திருக்கணும். இங்கே வெல் அந்த வேர்ச்சொல் வந்திருக்கணும். அப்போ கரெக்டாக புரிந்திருக்கிறது சி ஆப்ஷன் மட்டும்தான். பாடினால் பாடு, எரிந்தான் எரி, வரைந்து வரை, தந்தான் தா, கற்றான் கல், வென்றார் வெல். ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோ தூரம் பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபினிஷ் வரைக்கும் வரைக்கும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுதான் வரும், நீங்கள் ஜட்ஜ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஆடினான் ஆடு, நடக்கிறான் நட, வந்தான் வா, கண்டார் கான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அதை நம்ம சொல்லி முடிக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லின்னு வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி ஐம்பது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷனில் வந்து நான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணியோ இல்லை இந்த கொஷின்லாம் நீங்கள் மைண்டில் ஏற்றுறதுக்கோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வேர் சொல்ல இது மாதிரி தான் கொஷின் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ என்ன பார்த்தோம், வினையாளன் பெயர், தொழிற்பெயர், தென் வந்து பார்த்திங்கன்னா வினையச்சம், வினைமுற்று, இதிலிருந்து வேர்ச்சொல் எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்ச்சொல் கொடுத்துட்டு அதிலிருந்து வினையச்சம், வினையாளன் பெயர், தொழிற்பெயர், வினைமுற்று இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு டஃப்பாக இருக்கிற டாபிக் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக அது ப்ரிப்பேர் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலகு ஒன்றில் நம்ம பிரித்து எழுதுக பார்த்துட்டோம். அடுத்து வந்து வேர்ச்சொல் பார்த்துருக்கோம். சேர்த்து எழுதுக வந்து அடுத்து வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட வீடியோவும் வரும். தென் வந்து இதுலேயும் செகண்ட் பார்ட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.